ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, 2 நாள் ஆயிடுச்சு நம்ம சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியே. சாரி நான் எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நான் போடுற இந்த லாங் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெகுலராக நான் வந்து இந்த வெயிட் லாஸ் ரிலேட்டடாக வீடியோ போடும்போது நிறைய பேர் அதை பார்த்து ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இந்த லாஸ்ட்டு 2 டேஸாக நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேங்க. வீட்டு வேலை அதிகமாக இருந்தது. ஆனால் வீடியோஸ்லாம் எடுத்து தான் வச்சுருந்தேன். பட் என்னால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியலை. ஸோ இனிமேல் என்னையிலேருந்து ரெகுலராக லாங் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன் கண்டிப்பாக. வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ, கார்த்திகை என்னைக்கு எடுத்த வீடியோங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
இது வந்து weight loss challenge day 24ங்க. கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகிடுச்சு நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணியே. லாஸ்ட்டு 13ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணது, இப்போ வந்து ஒரு மாதம் ஆகிடுச்சு. பட் நான் ரெகுலராக வந்து ஒரு சில நாட்கள் வந்து வீடியோ போடாதனால, அந்த போடாதனால கவுண்ட் பண்ணாமல் போடுறனால மட்டும் கவுண்ட் பண்ணனால டே 24 தான் வருது. ஸோ காலையில் நான் வந்து ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சிட்டு வந்து வெயிட்டை தான் பார்த்தேன். 67 இருந்தது அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா வாக்கிங் அண்ட் ரன்னிங் ரெண்டுமே வந்து நல்லா போனேன். எனக்கே தெரியுது உடம்புல நல்ல சேஞ்சஸ் இருக்குது. ஸோ என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஆரம்பத்தில் என்னோடய பாடி வந்து எப்படி இருந்தது, இப்போ வந்து எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம எடுக்கிற அந்த ஹெல்தி ஃபுட்டு, அந்த எக்ஸசைஸ், இதுக்கு எல்லாத்துலேயுமே நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸுமே எனக்கு நல்லா க்ளோயிங் ஆகிடுக்கு. ஒரு சில பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுறாங்க, ஏய் நீ கொஞ்சம் நல்லா யங் ஆகிட்ட வினிதா, எங்களுக்கும் ஆசையாக இருக்குது, நாங்களும் ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நம்ம உடம்ப வந்து குறைக்கும் போது கொஞ்சம் நம்ம சின்ன பிள்ளை மாதிரி தெரிகிறோன்னு நான் நினைக்கிறேன். என் ஹஸ்பண்டே அதான் சொன்னாங்க, முன்னாடி நீ ஆன்ட்டி மாதிரி இருந்த, ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா யூத்தாக யங்காக இருக்கிற மாதிரி தெரிகிற அப்படின்ற மாதிரி என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டு வந்தோன்னே சொன்னாங்க. பரவாயில்லையே, நிறைய பேர்கிட்ட இருந்து நமக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் வருதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஸோ காலையில் நல்லா ரன்னிங் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் தலையை நல்லா காய வச்சுட்டேன் ஃபேனில், ஏன்னா சளி பிடிக்கும் இல்லையா. அதுக்கப்புறமா காலையிலேயே சாப்பாடு வந்து வச்சுட்டேன். பசங்களுக்கு காலையிலே சாப்பாடு வச்சிடலாம், மொத்தமாக சமைச்சிடலாம், காலையிலே மதியம் நைட்டு வர வச்சுக்கலாம், ஒரு சாப்பாடாக செஞ்சிடலான்னு. ஏன்னா அடிக்கடி செய்கிறதுக்கு கொஞ்சம் இதாகவும் இருந்தது. பசங்களுக்கு 3 வேளையுமே கொஞ்சம் கொஞ்சம் ரைஸ் கொடுத்துருவேன். ஸோ அதனால் மொத்தமாகவே சமைச்சிடலான்னு சொல்லிட்டு மட்டை ரைஸ் தான் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு தான் கழுவிட்டு தண்ணி வந்து பிடிச்சிட்ருக்கேன். இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த நாள் வந்து, அதாவது அந்த வெள்ளிக்கிழமை கார்த்திகை அன்னைக்கு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த நாள். ஸோ நான் அடுத்தடுத்து அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். ரைஸ் வந்து அன்னைக்கு எப்போவுமே நான் கம்மியாக தாங்க ரைஸ் வந்து போடுவேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லைன்னா உங்களுக்கே தெரியும் நான் எப்படி சமைப்பேன் அப்படின்றது. அன்னைக்கு என்னமோ தெரியல, கொஞ்சம் அதிகமாக ரைஸ் போட்டு வச்சுருந்தேன். என்னன்னே தெரியல, எல்லாமே ஒரு கோஇன்சிடென்ஸ் மாதிரியே நடந்தது. நிறைய ரைஸ் போட்டு வச்சுருந்தேன். 2 டம்ளர் கிட்ட அரிசி நான் போட்டு வந்து வச்சுருந்தேன். அடுப்பில் கொண்டு போய் அரிசி வச்சுட்டு அதுக்கப்புறமா நலங்கு மாவு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சு ஃபேஸ்க்கு. சரி அது கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த நலங்கு மாவு எப்படி அரைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து இந்தியா போயிருந்தேன்னா அப்போ வந்து நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் நானும் எங்கள் அம்மாவும் அரைச்சது தான். ஸோ அதை லாங் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் இந்த வீடியோக்கு கீழே வந்து அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணி வைக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சிட்டு நான் வந்து குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னா பப்பாளி, அப்புறம் கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸு, அப்புறம் கொஞ்சம் பேரிச்சம்பழம், ஆப்பிள் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிடும்போது நல்ல வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க. ஃப்ரூட்ஸ் மட்டும் நம்ம சாப்பிட்டோம்னா அந்த டைம் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஆனால் ஒரு மணி நேரத்துலேயே திரும்ப நமக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து சீக்கிரமாகவே டைஜஸ்ட் ஆகிடும். ஆனால் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்ல ஹை ப்ரோட்டீன் இருக்குது பார்த்திங்களா, அதனால நிறைய நேரம் நம்ம பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே ஸ்ப்ரவுட்ஸ் வந்து பண்ணிடலாம். சில பேருக்கு ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணவும் தெரியல, கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு 8 மணி நேரம் எந்த பயிறு வகைகள் எடுக்கிறோமோ 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு, ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு 8 மணி நேரம், 8 மணி நேரம் ஆகாது, கூடவே ஆகும். ஒரு 1.5 நாள் ஆகும் அது நல்லா முளை விட்டு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக முளை விட்டு வரும். அதை வேக வச்சும் சாப்பிட்லாம், நார்மலாக இந்த மாதிரி பச்சையாகவும் சாப்பிட்லாம். வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஏன்னா வேக வச்சாலே இப்போ ஒரு 100% சத்து வந்து ஒரு வெஜிடபிளில் இருக்குன்னு வைங்களேன், அதை வேக வைக்கும்போது ஒரு 80% தான் நம்ம அதை சாப்பிடும்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி அதை குக் பண்ணுறோம் அதை பொறுத்தும் இருக்குது. அதனால தான் மோஸ்ட்லி இந்த வெளிநாடுகள்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாகவே எடுத்துக்கிடுவாங்க நிறைய வெஜிடபிள்ஸை. பட் நம்ம ஊர் சைடு நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்லா குக் பண்ணிடுறோம். ஒரு சிஸ்டர், நீங்கள் தேங்காய் எப்படி துருவுறீங்க, தேங்காய் துருவுறதை காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த தேங்காய் துருவி தான் நான் யூஸ் பண்ணுறேன். அவங்க கேட்டிருந்தாங்க அடுத்த வீடியோவில் காமிங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்காக வந்து நான் காமிக்கிறேன். இது வந்து நார்மலாக வந்து இந்த இது சந்தைகள்லேயே வாங்கலாம். எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா நான் சந்தையில் தான் வாங்கினேன். இது வந்து வெறும் 30 ரூபா தாங்க, ரொம்ப விலை கம்மி தான். கொஞ்சம் நம்ம இந்த துருவும் போது கை வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராக தேங்காவை வந்து துருவிடலாம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நான் இதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன ரெடி பண்ணேன்னா புடலங்காய் பாசிப்பருப்பு போட்ட கூட்டு, அதுக்கப்புறமா தேங்காய் சாதம். தேங்காய் சாதம் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து வெரைட்டி ரைஸ் அவ்வளோவா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வெரைட்டி ரைஸ் அவ்வளோவா பண்ணவும் மாட்டேன். அவர் இல்லாத நேரத்தில் தான் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அதோட அன்றைக்கி தேங்காய் சாதமே பண்ணிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் சாதம் தான் ரெடி பண்ணேன். தேங்காவும் இருந்தது, உடச்ச தேங்காய் ஃபுல்லாக.
அது ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அதனால் அதை பண்ணிடலான்னு தேங்காய் சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி, அப்புறமா வந்து காஞ்ச மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா அதோட நல்லா வாசனை நல்லா பொரிஞ்சு வரும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். அந்த போட்ட அந்த நட்ஸ் எல்லாமே கரிஞ்சு போயிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா அந்த ஃப்ளேவரே நல்லா இருக்காது. ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணணும். அதே மாதிரி தேங்காவையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணணும். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்புங்க. அப்புறம் நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க சோறை வந்து சேர்த்துக்கலாம். நான் மட்டை அரிசி தான் வந்து யூஸ் பண்ணேன். ஸோ சில நேரங்கள் நினப்பேன் இந்த வெரைட்டி ரைஸுக்கு வந்து மட்டை அரிசி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒயிட் ரைஸை கம்பேர் பண்ணும்போது இந்த மட்டை அரிசி எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூட இந்த ஃப்ளேவர் வருமா அப்படின்னு தெரியாது. ஆனால் மட்டை அரிசி செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் ரைஸாக இருக்கட்டும், புளி சாதமாக இருக்கட்டும், தேங்காய் சாதமாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா தேங்காய் ரைஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஃபைனலாக இறக்கும்போது கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால சேர்க்கல. அப்புறம் பாசிப்பருப்பும் புடலங்காவையும் பருப்போடு போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் வந்து ஒரு தாளிப்பு கொடுத்து இறக்கியாச்சு. இது ஒரு கூட்டு மாதிரி தான் பண்ணியிருந்தேன், ரொம்ப தண்ணியாக பண்ணலை. அப்புறம் ஒரு டோஃபு இருந்தது. சரி அதை வந்து டோஃபு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு டோஃபுவை அதை நல்லா துருவி எடுத்துக்கிட்டு, முட்டையுமே இல்லை, ஒரே ஒரு முட்டை தான் இருந்தது. சரி அதை மட்டும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பண்ணலான்னு சொல்லிட்டு முட்டை, ஒரு வெங்காயம், அப்புறம் மசாலா பொடி என்னென்ன சேர்த்தேன்னா மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, மிளகாய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எப்போவும் மொத்தமாக போட்டு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணுவேன். அன்றைக்கி என்னமோ ஒரு சின்ன ஐடியா குட்டி குட்டியாக இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு, எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நல்லாவே வந்தது. ஸோ அதை அப்படியே வச்சு வச்சு தட்டி தட்டி பெரட்டி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா டோஃபு எக் வந்து ரெடி ஆகிடும். டோஃபு இல்லைன்னா இந்த பன்னீர் கூட நம்ம யூஸ் பண்ணி பண்ணலாம். அப்புறம் மஷ்ரூம் இருக்குது பாருங்கள், அதை கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு மஷ்ரூமை குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முட்டையோடு மிக்ஸ் பண்ணி கூட பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் கேட்குறீங்க டோஃபு நாங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு வேறு ஏதாவது எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு. பன்னீரும் டோஃபும் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பன்னீர் வந்து மில்கில் பண்ணுறாங்க, அந்த பசும்பாலில் பண்ணுறாங்க. டோஃபு வந்து இந்த சோயான்னு ஒரு பயிர் இருக்குது. ஸோ அதை ஊற வச்சு அரைச்சி அந்த மில்கில் பண்ணுறாங்க சோயா. ஸோ அதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஸோ அப்புறமா வந்து பசங்களுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். காலையிலேயே இந்த சாப்பாடை ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா காலையிலேக்கே இதை கொடுத்துக்கலாம், லஞ்சுக்கும் கொடுத்துக்கலாம், மிதம் இருந்தால் டின்னருக்கும் கொடுத்துக்கலான்னு. ஏன்னா இது ரொம்ப ஹெல்தி தானே. அப்புறம் பசங்களுக்கு ஊட்டிட்டு நான் வந்து சாப்பிடல. காலையில் நான் அந்த ஃப்ரூட் சாப்பிட்டதோடையே என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டேன். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த தேங்காய் சாதம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ கொஞ்சமாக அந்த புடலங்காய் கூட்டு, அதுக்கப்புறமா டோஃபு எனக்கு ஒரு 2-3 பீஸ் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் வந்து எடுத்து சாப்பிட்டேன். பசங்களுமே ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. அந்த தேங்காய் சாதத்துக்கு அந்த பருப்போடு பிசைஞ்சு ஊட்டும்போது நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு 1:30 போல் நான் சாப்பிட்டேன் மதியம் லஞ்சு. சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு ஒரு ஈவினிங் ஒரு 6 மணி போல் விளக்கேற்றலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க முதல் நாளே, நாளைக்கு தாம்மா திருக்கார்த்திகை, கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்றிடணும், நிறைய விளக்கு ஏற்றாட்டாலும் நீ சாமியை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு விளக்காவது ஏற்றிரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அம்மா. ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டார். அவர் வந்து எப்படின்னா கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் இல்லாதவர் தான், அவர் பெரியாரிஸ்ட்டு. ஸோ அதனால் என்னையும் போட்டு திணிப்பார், நீயும் வந்து என்ன மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எல்லா விஷயங்களையும் அவர் சொல்கிறத கேட்க மாட்டேன். நமக்கு வந்து என்ன சொல்கிறது, கடவுள் இருக்கோ இல்லையோ, பட் நம்மளோட ஒரு இதுக்காண்டி நம்ம வந்து விளக்கேற்றுறதுனால நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. விளக்கேற்றுறது எவ்வளவோ நல்லது. ஸோ அதனால் நான் வந்து விளக்கேற்றிக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இருந்துக்கோங்க, என்கிட்ட என்னை திணிக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் இதாக இருந்தார், இப்போ வந்து விட்டுட்டார், உனக்கு பிடிச்சதை நீ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் நான் விளக்கு ஏற்றலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தேன். அப்புறம் பசங்க வந்து சப்பாத்தி கேட்டாங்க. சரி சப்பாத்தி சுட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாவு வந்து பிசைஞ்சிட்டு தான் இருந்தேன். அப்போ டக்குன்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு ஃபோனில், வாட்ஸ்அப்பில். போய் பார்த்தா கேத்ரின் சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியில் தான் நான் நிற்கிறேன், வீட்டை தரேன், இது கேட்டை தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா சிஸ்டர் என்ன திடீர்னு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா நாங்கள் போய் உடனே வந்து கேட்டை வந்து ஓப்பன் பண்ணேன். காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், கார்த்திகை இன்னைக்கு, ஸோ விளக்கெல்லாம் இல்லை, வீட்டில் இருக்கிற மெழுகுவர்த்தி வச்சு ஏற்ற போகிறேன்னு சொல்லிட்டு. சிஸ்டர் வந்து என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்ப்பாங்க. சிஸ்டரோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க எப்போவுமே என்னோடய வீடியோஸ் பார்ப்பாங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே ஃபோனில் பேசிட்டு தான் இருப்போம். ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டரையுமே மீட் பண்ணி. நான் லாஸ்ட்டாக எப்போ மீட் பண்ணேன்னா, இங்கே தமிழ் ஃபங்க்ஷன் வந்து நடந்தது, இது லாஸ்ட் டைமு. அப்போ அந்த டைமில் சிஸ்டர் டான்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைம் மீட் பண்ணோம். அதுக்கப்புறமா எங்களால் மீட் பண்ண முடியல. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் ஃபோனில் பேசிடுவோம். அவங்க எங்கே இருந்தாலும் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருவாங்க, நானும் ஒரு மெசேஜ் போட்டுருவேன். அவங்களும் ஒர்க்கிங் உமன்னால நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஃப்ரீயாக இருந்தால் வாங்க சிஸ்டர்னு கூப்பிடுவேன். நான் வரேன் சிஸ்டர் வரேன் சிஸ்டர்னே சொல்லுவாங்க. அவங்க இந்த டைம் வேறு வெக்கேஷனுக்கு வேறு அவங்க இதுக்கு போயிருந்தாங்க, டர்க்கி போயிருந்தாங்க. ஃபேமிலியோடு போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் எனக்கு சென்ட் பண்ணாங்க. அப்புறம் இப்போவுமே அம்மா அப்பா எல்லாருமே மலேசியா போயிட்டாங்க. இப்போ ஃபுல்லாக ஸ்கூல்லெல்லாம் லீவு தானே, அவங்க பொண்ணுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. ஸோ மலேசியாவில் தான் இருக்காங்க அம்மா அப்பா பொண்ணு எல்லாருமே. சிஸ்டர் மட்டும் இப்போ போயிட்டு 2 நாள் முன்னாடி வந்தோம்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒர்க்கு வந்து இங்கே இருக்கிறனால அவங்க இங்கே வந்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வீடியோஸ் பார்த்துட்டு விளக்கு வந்து இல்லைன்னு சொன்னனால அம்மாவும் சொல்லியிருப்பாங்க போல், போய் கொடுத்துட்டு வா வினிதாக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை, சடனாக வந்து கொண்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் எங்களுக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஃபுட்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ப்ரூனை ஸ்ட்ரீட் ஃபுட்டு. அந்த குச்சியில் வச்சு எனக்கு சாப்பிட்றதுக்குள்ளேயே இதாகிடுச்சு. ஆனால் டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் நினப்பேன் இந்த ப்ரூனையில் விற்கிற ஃபுட் எல்லாமே ரொம்ப ஆயில் ஃபுட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சம் ஆயில் தான், எனக்கு கொஞ்சம் ஆயில் போட்டு தான் அதை வந்து க்ரில் பண்ணுவாங்க.
பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கு வந்து அந்த பீனட் சாஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க, வேர்க்கடலையிலே பண்ணது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நானும் ஆதவமே வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் குக்கீஸு, விளக்கு, நிறைய பொருட்கள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நேரம் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் எப்போவுமே ரைஸ் அன்னைக்கு கம்மியாக தான் பண்ணுவேன். எனக்கு என்னன்னே தெரியல, அதிகமாக பண்ணியிருந்தேன்னு. அப்புறம் அந்த கோகோனட் ரைஸு, அந்த கூட்டு எல்லாமே கொடுத்து விட்டேன், போய் சாப்பிடுங்க சிஸ்டர்னு சொல்லி. அப்புறம் டீ போட்டு கொடுத்தேன். அப்புறம் எனக்கு அந்த கிஃப்டெல்லாம் அந்த கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற ஒரு இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காய்கறிகள்லாம் போட்டு நம்ம கழுவிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க மாதிரி. நானே வந்து அதை வாங்கணும்னு நினச்சேன், அவங்களே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சில பேர் கேட்டிருந்தீங்க இவங்களை எப்படி தெரியும்னு சொல்லிட்டு. இங்கே ப்ரூனை வந்து தான் வந்து எனக்கு வந்து தெரியும் அவங்கள. என்னோடய யூடியூப் பார்த்து தான் அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அப்புறமா நாங்கள் ஒரு நாள் மீட் பண்ணோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. லாஸ்ட்டு பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நாங்கள் பண்ணோம் சேர்ந்து. ஸோ அப்போலேருந்தே நாங்கள் வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஸோ நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணிக்காட்டாலுமே நாங்கள் அப்பப்போ பேசிகிட்டே தான் இருப்போம். எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்குது. சிஸ்டருமே ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, என் கூட நல்லா மிங்கிள் ஆகிடுவாங்க. அவங்க எப்போவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, யார் கூடயும் நான் போய் ரொம்ப மிங்கிள் ஆக மாட்டேன் சிஸ்டர், யார் வீட்டுக்குமே நான் போக மாட்டேன், நான் வந்து தனியாக தான் இருப்பேன், அது என்னன்னே தெரியல, நான் உங்களோட நல்லா மிங்கிள் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வார்த்தை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இப்படி ஆரம்பித்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எங்களுக்கு. ஸோ நான் எதிர்பார்க்கல கார்த்திகையே நான் ரொம்ப சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அதை வந்து கேத்ரின் சிஸ்டர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக மாற்றிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது கூட சரி நம்ம சும்மா விளக்கேற்ற வேண்டாம், நம்ம வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக சேரீ கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் நானும் பசங்களும் வந்து விளக்கேற்றிட்டு இருந்தோம். விளக்கு அப்புறம் திரியுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வீட்டிலே எண்ணெய் நான் வச்சுருந்தேன், அதை வச்சு அந்த விளக்கு எல்லாத்துலேயுமே ஏற்றியாச்சு. அப்புறம் நான் கொஞ்சம் கேண்டில்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து வீட்டுக்குள்ளே வந்து வச்சு ஏற்றும் போது வீடு ஃபுல்லாக அந்த விளக்கு இருக்கும்போது ரொம்ப பிரகாசமாக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஏன் கார்த்திகை மட்டும் இந்த மாதிரி விளக்கேற்றணும், டெய்லி இந்த மாதிரி ஏற்றுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த நாள் வந்து அந்த கார்த்திகை வந்து ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக போச்சு. ஸோ நைட்டுக்கு டின்னருக்கு வந்து நான் எதுவுமே சாப்பிட்லங்க. ஸோ சிஸ்டர் வாங்கிட்டு வந்து அந்த ஸ்நாக்ஸுகளே கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே டின்னரை வந்து முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.